ஓம் லோபமுத்திர சமேத அகத்தீசாய நம. ஓம் மீனாட்சி சமேத சொக்கநாதாய நம. பிரம்ம முகூர்த்தம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இருக்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். 4 to 6 பிரம்ம முகூர்த்தம் அப்படிங்கிறத எல்லாரும் நினச்சிட்ருக்கீங்க. ஆனால் பிரம்ம முகூர்த்த டைம் அப்படிங்கிறது வந்து விடிய காலை 3:20லேருந்து 4 மணி வரை பிரம்ம முகூர்த்தம். ஸோ அதோட எஃபெக்ட் வந்து 6 மணி வரை இருக்கும். சரியான நேரம் என்பது 3:20லேருந்து 4 மணி வரை. அந்த நேரத்தில் வந்து நம்ம என்ன பண்ணுறோமோ அது பல மடங்கு ஒரு புண்ணியத்தை கொடுக்கக்கூடியது. விடியற் காலையில் பிரபஞ்சம் வந்து ஆக்டிவேஷனோடு இருக்கும். ஸோ அந்த டயத்தில் நமக்கு என்ன தேவையோ அதை கேட்டோன்னா கண்டிப்பாக நடக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் நமக்கு அமையும். நம்ம என்ன நினைக்கிறோமோ அது வந்து நம்மளை தேடி வரும். நம்ம எதுக்க இருக்கிறவங்களோட ஒரு ஆக்ஷன், அவங்கள பார்த்தோன்னே இவங்க எப்படிங்கிற ஒரு கேரக்டர் அப்படிங்கிற ஒரு தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு விஷயத்தை நம்ம வந்து இது பண்ணிக்கலாம். என்ன பண்ணணும் அப்படின்னா தியானம் பண்ணலாம். இல்லை உங்களுக்கு சிவனடியாராக இருந்தால் மூல மந்திரத்தை சொல்லலாம். இல்லை நான் தீட்சையை வாங்கலை, இல்லை நான்வெஜ் சாப்பிட்றவங்க அந்த மாதிரி இருக்கிறவங்க இருந்தால் விடிய காலையில் எழுந்திரிச்சு ஒரு தீபத்தை பொருத்திக்கோங்க. குளிச்சுட்டு தீபத்தை பொருத்தி உங்கள் முகத்துக்கு நேராக இப்படி நேராக ஒரு டேபிளோ ஒரு ஸ்டூலோ போட்டு அந்த தீபத்தை வச்சுக்கோங்க. ஒரு அகல் விளக்கை வச்சுட்டு அந்த தீபத்துக்கு நேராக வந்து கீழே ஒரு விரிப்பு விரித்து அது மேலே நீங்கள் வந்து பத்மாசனத்தில் இல்லை நார்மலாக நீங்கள் சமணங்காலம் போட்டு உட்காந்து அதில் வந்து நீங்கள் இந்த சின்முத்திரை அப்படி இல்லைன்னா ரெண்டு கையை இப்படி சேர்ந்தாப்புல இப்படி வச்சுட்டு நல்லா நிமிர்ந்து உட்காந்துக்கிட்டு உங்களுக்கு தெரிஞ்ச மந்திரத்தை சொல்லி அந்த அகல் விளக்கை மட்டும் பார்த்துக்கிட்டே இருங்க. ஸ்டார்டிங்கில் வந்து ஒரு 10 நிமிஷம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் போக போக உங்களுக்கு தேவையான அளவு டைம் நீங்கள் கூட்டிக்கிட்டே இருக்கலாம். நீங்கள் எவ்வளோ தூரம் பண்ணுறீங்களோ உங்களோட தேவைகள் எல்லாமே நிறைவாக உங்களுக்கு கிடைக்கும். இது வந்து அனுபவபூர்வமாக நான் அதை வந்து அனுபவிச்சிருக்கேன். ஸோ உங்களுக்கு சொல்கிறேன், இதை ட்ரை பண்ணி பாருங்கள். திருச்சிற்றம்பலம்.